parotta என விதவிதமாக வாயூர பேச வைக்கும் பரோட்டாவின் சுவை எப்போதுமே அலாதிதான். ஆனால் parotta ருசியை அறிந்த அளவுக்கு அதன் பக்க விளைவுகள் எதுவும் யாரிடமும் பிரபலமாகாமல் இருப்பது இன்று வரை ஆச்சரியமளிக்கும் ஒன்று. பரோட்டாவால் ஏற்படும் பகீர் பாதிப்புகளை பற்றி அலசுகிறது இன்றைய சிறப்பு பார்வை.
பைக்கின் முன்பக்கம் தொங்கும் பிளாஸ்டிக் பை, அதில் சூடு பறக்க பார்சலாகி பயணம் செய்யும் parotta குருமா வீட்டுக்கு வந்தவுடன் பிள்ளைகள் ஆசையுடன் வேகமாய் ஓடி வந்து வாங்குவதும் குடும்பத்தோடு ரசித்து ருசித்து சாப்பிடுவதும் என parotta பல குடும்பங்களின் அங்கமாகவே இன்று மாறியுள்ளது. உழைப்பவர்கள் பெரிதும் விரும்புவதும் பரோட்டாவைத்தான். ஏன் இந்த மாற்றம்?
தோசையோ அதே இது அந்த மாதிரிலாம் சாப்பிட்டா வேலையாகாது. ஏன்னா ஒரு தோசை தோசைங்கும் போது ஒரு நாங்கெல்லாம் சாப்பிட்டா ஒரு பத்து தோசை சாப்பிடணும். அப்போ நூத்தி இருபது ரூபா ஆகி போயிடும். அப்படி இருக்கும் போது இந்த பரோட்டாங்கும் போது ஒரு மூணு parotta நாலு parotta சாப்பிட்டோம்னா பன்னெண்டு ரூபா தான் parotta. சால்னா ஊற்றி சா கூட சாப்பிட்டோம்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம்னால மைலேஜ் நிற்கும். நல்லா ஹெவியான ஒர்க் செய்யலாம். ஹெவியான வேலைகள் செய்யும் போது நல்லா ஆரோக்கியமா இருக்கும்.
parotta உருவான வரலாறு வினோதமானது. இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் போர்க்களத்தில் குதிரைகள் நீண்ட நேரம் பசி தாங்குவதற்கான உணவாகவே அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மனிதர்களின் பசி தாங்குவதற்கான ஒன்றாக அது மாறிப்போனதுதான் விசித்திரம். parotta சுவைக்கு பெண்கள் பலர் அடிமை. ஆனால் அது அவர்களுக்கு செய்யும் கெடுதல்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளம்.
ஒரு பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ்னு சொல்லுவோம். அதாவது ஓவரியில சின்ன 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 நீர்க்கட்டிகள் மாதிரி வரது. இது வந்து லேடிஸ் மத்தியில இந்த ஜெனரேஷன்ல ரொம்பவே காமன். என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா மென்சஸ் நார்மலாவே இருக்காது. மூணு மாசத்துக்கு இருக்கும், ரெண்டு மாசத்துக்கு இருக்கும், இல்ல மென்சஸே இல்லாம இருக்கும், அஞ்சு மாசத்துக்கு ஒரு தடவை மாத்திரை எடுத்தா தான் வரும். பாத்தீங்கன்னா ஸ்கின் எல்லாமே சிலருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப திக்கா இருக்கும். அதாவது ஆண்கள் மாதிரி ஸ்கின் திக்காயிடும். பிளஸ் கழுத்துல எங்க முதுகு பகுதியில கருப்பு பிளாக் பிளாக் பிக்மெண்டேஷன் வரும். கழுத்துல வந்து ஒரு மாதிரி கருப்படைஞ்ச மாதிரி இருக்கும். ஃபேஸ்ல முடி வளருதல், ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி சின்னதா மீச வர்றது, ஃபேஸ்ல முடி வர்றது, ஹிர்சூட்டிசம்னு சொல்லுவோம். இந்த பிரச்சனையும் வரும். ஸோ உடல் பருமன்ல ஆரம்பிச்சு மலட்டுத்தன்மை வரைக்கும் கொண்டு போற அளவுக்கு parotta அவ்வளோ ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம்.
தொடர்ந்து parotta சாப்பிடுவோருக்கு கலோரிகள் அதிகரிப்பால் இன்சுலின் குறைபாடு ஏற்படலாம். இதனால் சர்க்கரை நோய் வேகமாக தாக்கும். மைதா மாவினை வெள்ளையாக்க சேர்க்கப்படும் ரசாயனங்கள் ஹேர் டைகளில் சேர்க்கப்படுபவை. இவற்றால் ஒவ்வாமை முதல் மாரடைப்பு வரை ஏற்படக்கூடும். அத்தனைக்கும் மேலாக படையெடுக்கின்றன விதவிதமான புற்றுநோய்கள்.
உணவு குழாயில அடினோ கார்சினோமாங்கிற புற்றுநோய் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால நம்ம அவ்வளவா இந்தியாவில் பார்க்கல. ஆனா இப்போ அந்த அடினோ கார்சினோமாங்கிற உணவு குழாய் புற்றுநோய் வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. அதனால மதுபானம் அறிஞ்சா தான் கல்லீரல் பாதிப்புன்னு இல்லை, இந்த புரோட்டா சாப்பிடுறவங்களுக்கு ஃபேட்டி லிவர் வந்து கல்லீரல் சுருக்கம் ஏற்பட்டு அதனால வரக்கூடிய புற்றுநோய்கள் அதிகமா இருக்கு. இந்த வயிற்றுல வரக்கூடிய மூன்று